கோவை மாவட்டத்தில் போதைப் பொருளுக்கு எதிராக தொடர்ந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்றைக்கு எங்களுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு ரகசிய தகவலின்படி இன்று அதிகாலை 2 டிஎஸ்பி, 10 இன்ஸ்பெக்டர் மற்றும் 400 காவலர்களை கொண்டு அதிரடியாக செட்டிப்பாளையம் மற்றும் மதுக்கரை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட் உள்ள இடங்களில் காலையிலேருந்து சோதனை செஞ்சுருக்கோம். அந்த சோதனையில் இது வரைக்கும் 13 அக்யூஸ்டு செக்யூர் பண்ணியிருக்கோம். 55 சஸ்பெக்ட் பிடிச்சிருக்கோம். 6.3 கிலோ கஞ்சா சீஸ் பண்ணியிருக்கோம். 52 கிலோ குட்கா, கூல் லிப் குட்கா இந்த போன்ற ப்ராடக்ட்ஸை சீஸ் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் 8 வெப்பன்ஸு, அப்புறம் 2 வீலர்ஸு, 46 டூ வீலர்ஸு, ஒரு 4 வீலர். 46 டூ வீலர் வந்து டாக்குமெண்ட் இல்லாதது, number plate, fake number plate, அதே போல் நம்பர் பிளேட்டு இல்லாத வண்டி, இந்த வண்டியில் சீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு வந்து இந்த ஆப்ரேஷனுக்கு வந்து ஆப்ரேஷன் க்ளீன் கோவை அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். இதில் வந்து வெளி மாவட்டங்கள் அங்கேருந்து வந்து குற்றங்கள் பண்ணிவிட்டு இல்லை குற்ற பின்னணி உள்ளவங்க வந்து இங்கே அடைக்கலம் போடுறாங்க. அந்த தகவல் மற்றும் இந்த ஏரியாவில் வந்து தொடர்ந்து போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கின்ற தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை செஞ்சுருக்கோம். இதில் இன்னொரு ஒரு விஷயமாக இப்போ பிடிபெற்ற குற்றவாளிகளில் 4 பேருக்கு ஏற்கனவே கொலை வழக்கு மற்றும் அட்டெம்ப்ட் மர்டர் மற்றும் ஹர்ட் கேஸ் இருக்குது. அதே போல் இதில் ஒரு வெளிநாட்டவரும் இன்வால்வ் ஆகிருக்கார். சூடான் நாட்டை சேர்ந்த ஒருத்தவர் இதில் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். அவர்கிட்ட விசாரிச்சுட்டு இருக்கோம். போனாங்க. அவர் ஒரு காலேஜில் படிச்சுட்டு இப்போது அரியர்ஸ் இருக்கிறதுனால அந்த கன்டினியூ பண்ணிருக்காரு. ஸோ அவரையும் விசாரிச்சுட்ருக்கோம். ஸோ மேற்கும் இந்த அக்யூஸ்டுங்க மற்றும் சஸ்பெக்ட் பிடிச்சவங்கள தீர விசாரித்து இவங்களுக்கு இந்த போதைப் பொருள் எங்கேருந்து வருது, யார் சப்ளை பண்ணுறா, இதில் வேறு யாரெல்லாம் இன்வால்வ் இருக்காங்க, அவங்களெலாம் வந்து விசாரிச்சுட்டு மேற்கொண்டு கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும், விசாரணை தீவிரப்படுத்தப்படும்.
மின்னணு சாதனங்கள் எல்லாம்
Thank you. இதில் இந்த மின்னணு சாதனங்களில் வந்து இந்த கூல் லிப்பு அது விற்றவங்ககிட்ட மட்டும் இந்த பேடிஎம் மிஷின்ஸு, அப்புறம் இந்த பிஓஎஸ் மிஷின்ஸ் அதெல்லாம் சீஸ் பண்ணியிருக்கோம்.
இந்த பகுதியில் மேக்ஸிமம் ஊர் மாவட்ட பகுதிகளில் இந்த பெல்ட்டில் பெரிய அளவில் ரைடு நடக்குது, மூவ்மெண்ட் என்ன ரீசனாக இருக்குது?
எந்த